அனல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாளல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
அனல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
குட்டி வருதுடா, குட்டி வருதுடா.
கர்ப்பத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? கர்ப்பத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உங்கள் கண்ணை ஊமையாய் தலை குனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனித என்று போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, மனிதன் என்று போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், ஏதவரும் கேட்கிறேன். நான் ஒரு கை பார்க்கிறேன், ஏதவரும் கேட்கிறேன். பூனை இல்லை புலிதான் என போக போக
போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நம் பட்ட படிப்பை சீரும் சிறப்பு முடித்துவிட்டு தாயகமோ திரும்பி விட்டோம். நாம் அரண்மனை எல்லைக்குள்ள வந்து விட்டோம். தற்போது நம்மை வரவேற்பதற்காக அவை காவலர்களை தந்தை அனுப்பி வைப்பதாக லிகிதத்தில் எழுதியிருந்தார். சரி, தற்போது எதிர்நோக்கி பார்க்கலாம்.
மத்தான பாத்தீங்களா மல்லாட்ட கொள்ளையிலே, மத்தான பாத்தீங்களா இந்த மல்லாட்ட கொள்ளையிலே, உக்கால கொஞ்சம் பாப்பால கொஞ்சம் மெத்தடிக்க வர சொன்னீங்க, மெத்தடிக்க வர சொன்னீங்க. அம்மா சும்மா அடிக்காத, நான் மூஞ்சில பூரா விட்டுருவேன் நானு.
ஏண்டா
அவனுங்க மேய் கிடையாது, சும்மா அடிக்காதடா. மோசமான நானு ஆச்சுங்கிறா என்ன வரம் போற போல அடிக்கிறா.
என்னடா இவ்வளவு கோவம் வருது?
இந்த சூத்திர குத்தியா விட்டாச்சுக்கிறா. என்னவோ வம்பு வச்சுட்டு போக போறான் இன்னைக்கு.
டேய் யார என்ன
அது ஒன்றா தெரிஞ்சு என்னடா அஞ்சு வாயில போட்டு போங்க.
எங்கே பாட விடுறாடா?
சூத்திர விடுறானுங்களா
அடே படையா,
நான் சொல்றேன் தனியா.
டேய் குலப்பையா, நீ எஜமானுக்கு மேலே கோவம் வருது.
ஓ ஆ வயிற்று பீத்து விட்றாண்டா.
வயிற்று நாளா சொல்றா.
அதை சாப்பிட வந்துட்டேன்.
அவனுக்கு ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருது.
ஏ சுத்தமான பொட்டடா அவன். ஏ சொல்றாடா அவன். ஏய் சுத்த போட்டு உள்ள போடா. ஓ ஓ
அடே படையா, என் தந்தை விடுத்து என்ன உரைத்தார்?
எதுமா அவன் அவளை கூட்டு வர சொன்னாரு.
எமக்கு தகுந்த மரியாதை கொடுத்து மாலை அணிவித்து வரவேற்பு கொடுக்குமாறு அனுப்பி வைத்தார்.
அது நல்ல மரியாதை தான் கொடு. நம்மளுக்குள்ள என்ன மரியாதை கிடக்குது விடுவாய். என்னவோ தெரியல. அடி அடி எவ்வளோ வேணா அடிச்சுக்கோ.
டேய்
அட்ரா அட்ரா எவ்வளோ அட்ரா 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 அட்ரா.
ஆவா டேய்
போடா டே போடா.
யாருடா?
ஏய் உள்ள போடா உள்ள போடா உள்ள போடா மறுபடியும் போடா.
டேய்
மாமா வண்டி எடு. மாமா வண்டி எடு, வீடு போடா வண்டி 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 உள்ள போடா உள்ள போடா கல்லு உள்ள போடா.
டேய் யாரா அவன்? டேய் எங்க போற?
ஆட்டார உடம்புல போடா டே போடா.
ஆட்டாட வரலையா?
என்ன வந்து சூத்த கிஷன் இருக்கிற நீ நாவோ நான் எத்தனை வரணும்?
டேய்
கபடி கப்பால் போடா உள்ள போடா.
ஆட்டாட வரலையா?
மறுபடியும் போடா. என்னடா அவன் வண்டி அடிக்கிறான் இல்லையா புண்ணியா?
வர முடியாதா? டேய்
என்னை இப்ப குணம் போட்டு விட்டு வர புண்ணியா. ஏய் சதீஷா வண்டி அடி போப்பா.
இதோ வந்து
வசந்தே, வசந்தே,
ஓ
என்னடா உங்க மாட்டுல வந்து அடிச்சுனாங்கிறானுங்கப்பா.
போலாதுமா.
வாங்கடா மாட்டா மச்சாடா, வாங்கடா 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 வாங்கடா
அட தேவடியா பையன், நான் என்னடா பண்ணேன்? யார் சூத்த கிஞ்சிரும்?
டேய், அவன் என்ன வார்த்தை கேட்கறான்?
வாங்கடா.
உள்ள என்ன பண்ணி
ஏய் வட்ட நாடா கேட்டா
உனக்கு நான் தனியா சொல்லுவோம், உள்ள வர்றா. உனக்கு நான் தனியா சொல்லு, வர உள்ள வர்றா,
ஓ எல்லாம் தடிக்கிறான் எதுமா.
வர உள்ள வர்றா.
என்னடா?
ஓ அவனை தேவடா பையன் அது காதுல கேட்டு ஓ
அம்மா உன்னை தனியா சொல்லணுமா?
வாங்கத்துல எங்கடா வைக்கிறா?
சூத்திரம் தானே வைக்கிறான்.
டேய், ஆட்டத்துக்கு மறுபடியும் இறங்கி போறான்.
ஓ ஆ டேய் எங்கடா போற பாவியா?
எங்க போறான்னு கேளு அவனை.
எங்க போ? வீட்டு தானே போ, கம்ப்ளைண்ட் உள்ள போடா.
டேய் வீட்டுக்கு போற கம்யூனிட்டி காத்தால ஆறு மணி நாடகம் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போயேன்டா.
ஆ ஏன் அப்ப என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க?
நான் சொன்னாங்க அடிக்க மாட்டேன்னு சொன்னா
என்னடா சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க? அண்ணன் மகத்துல காலேஜ் படிச்ச கம்யூனிட்டி வீட்டுக்கு போய் சேர்ந்துருப்ப.
ஆ
ஆட்டாட கூட்டிட்டு வந்த கம்யூனிட்டிங்களா சூத்தராட அப்படி போட்டு கீசிருக்கிறீங்க. நாளைக்கு நான் காலேஜ் போறது இல்ல, உள்ள போடா, லவுடி உள்ள போடா.
போவாதுடா.
நான் வீட்டுக்கு போறேன், நாளைக்கு நான் காலேஜ் போறேன்டா.
லவடிக்கா பாலா.
ஆ
டேய் கேள்றா பாடு.
என்னடா மச்சான், நான் எங்கடா வீட்டுக்கு போயிருப்பேன் மச்சான். சும்மா அடிச்சா மச்சான் விட்டு அடிச்சுடா.
டேய், எங்கடா போற?
ஏய் சும்மா சும்மா அடிச்சா மச்சான் விட்டு அடிப்பு தெரிஞ்சுக்கோ.
டேய், ஆட்டத்துக்கு வர மாட்டேன் சொல்றல.
மாலே இந்த ரூட்டை தாண்ட மாட்டே தெரிஞ்சுக்கோ.
டேய், ஆட்டத்துக்கு வர முடியாதுன்னு சொல்றல.
என்ன வர முடியாதுடா.
இது எப்ப சொல்லிருக்கணும்?
எப்ப சொல்லுவிடா?
காலையில சொல்லிருக்கணும்.
ஆ
இல்ல சேத்பட்டு வந்த பத்தியா அப்பயாவது சொல்லிருக்கணும்.
ஆ ஓ
இப்படி பாதி நேரத்தை விட்டுட்டு போறியே, நான் எப்படி போய் நாடகம் ஆடுறது?
ஏன்டா அப்படி போய் சொல்ற? பச்சையாண்டா புழுவுற.
டேய், கிடையாது
நான் சேர்த்து போட்டு வந்தேன் இல்லைங்க. ஏடா பச்சையாண்டா புழுவுற?
கிடையாதுடா.
எங்க எங்க எக்கிற எங்க அண்ணா இந்த பாரு வா. இல்லைங்க புல்லா வச்சு சுத்தத்தை எங்க அண்ணன் தான் சுத்துறாரு. சேர்த்து போட்டு வந்து பச்சையா புழுவுறிய. ஏதோ ஒரு நாயகம் இது. ஐம்பது ரூபாய்க்கு நடிக்கிறாண்டா சொல்றது கேள்றா.
நாடகத்துக்கு வர முடியாதுல்ல, நாடகத்துக்கு வர முடியாதுல்ல,
ஐம்பது ரூபாய்க்கு நடிக்கிறா, ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறியா? நான் தான் பாத்தியாரா இருந்தாலும் இதான். டேய் அடுக்காரு. டேய் டேய் போடா, டேய் போடா.
நாடகத்துக்கு வர முடியாது சொல்றல.
ஆ
எங்களுக்கு மட்டும் உன்னை யாரா ஊருக்குள்ள வர சொன்னது?
ஓ நான் ஊருக்குள்ள வரலையா?
எங்களுக்கு மட்டும் உன்னை யார் ஊருக்குள்ள வர சொன்னது?
நான் ஊருக்குள்ள வரலையா? நீங்க வந்து பிறகு நான் ஊருக்குள்ள வந்து கேட்டு போறீங்க அண்ணா.
டேய், சரி போகட்டும்.
நீ தான்டா போன் பண்ணி கூட்ட சாப்பிட்றேன்னு சொல்லிட்டியா?
அடே, நாடகத்துக்கு வர முடியாது சொல்றல.
ஓ ஆமாடா.
கம்பெனி எத்தனை லட்சம் பணம் வாங்கியிருக்க?
ஓ மூணு லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறோம்.
எத்தனை லட்சம் பணம் வாங்கியிருக்க? எவ்வளோ எவ்வளோ வாங்கியிருக்க?
என்னப்பா மூணு லட்சம் ரூபாய் யாரு வச்சு குத்தா?
மூணு லட்சம் வாங்கியிருக்கல. டேய், ரொம்ப லட்சம் தானே கொடுத்தேன்.
யாரு வச்சுட்டா குத்தா? டா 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 ஆண்டாடா உன் ஏறு வேலை ஏறு வேலை ஏறு வேலை பேசாதே.
Silent silent
ஆண்டாடே அண்ணன் மகத்து ரவுடி ஆண்டாடே ஆண்டாடே.
silent silent.
என்னடா
டேய், அம்மாவை வச்சு தான் கொடுத்த.
ஓ, எங்க அம்மா உள்ள எங்க அம்மால
உங்க அம்மாவை வச்சு தான் கொடுத்த. டேய், நீ ஏன்டா தவறா நினைக்கிற? நீயோ சின்ன சின்ன பையனா இருக்கு.
நான் சின்ன பையன் தான்.
ஆமா, அதனால உங்க அம்மாவை சாட்சியா பக்கத்துல வைத்துக் கொண்டு பணத்தை கொடுத்தோம்.
ஆ ஆ எங்க அம்மா வச்சு தானே குத்தா.
எஜமா எஜமா, அதெல்லாம் தப்பு.
என்னடா?
அவங்க ஆளை சாட்சியா வச்சு கொண்டு.
உன்னை வாரி வெயில்ல போட டேய், மாமகார நேரத்துல பக்கத்துல உள்ள போட டேய். என்னது எங்க அம்மால சாட்சியா வச்சு தானே குத்த.
டேய், ஆமாண்டா.
எங்க அம்மா வீட்டுல தூங்கி இருப்பா பாரு கொடுங்க மாட்டல, அவளை இட்டுன்னு வந்து குத்தார, நான் வீட்டுக்கு போட்டா.
ஏ டேய், உனக்கு ஆறதுக்கு பணம் கொடுத்தா உங்க அம்மா வரைக்கும் வரணுமா நாங்க?
பின்ன என்ன
என்ன பண்றது போற இவனா?
டேய், நாடத்துக்கு வர முடியாது உன்னால.
என்ன வர முடியாதா?
சரி, இந்த தொழிலை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
ஆ ஓ கேக்குறாரு பாரு இவரு. நான் எப்பா இந்த தொழில் விட்டா டேய் நீ தானே கூத்தாடி கிடக்கணும்.
வேற என்ன தொழில் தெரியும்? ஏய்
வாத்தியார் என்ற பட்டம் போர்டில் போட்ட நீ தானே கூத்தாடி கிடக்கணும்.
ஏய், கிடையாது.
எனக்கு அப்பேற்பட்ட அவசியமே கிடையாதா. சங்கம காலேஜ் மலை மேல போய் சாராய கடை வச்சு போச்சு போடா.
டேய்,
ஏய் வசந்த,
அப்பேற்பட்ட வேலையை செஞ்சா
ஓ ஏன் மச்சான்?
இவங்கிட்ட நீ கூட உதவாங்காது, நீ கூட உதவாங்காது.
ஆ
என் கூட வந்துரு, மலை மேல உனக்கு ஒரு பக்கத்துல ஒரு கடை போட்டுறேன்.
உனக்கு ஒரு கடையா?
மச்சான் வந்துட்டா வாய்.
என்ன கடை?
என்ன கடை?
சால்னா கடை.
சால்னா கடை.
எனக்கு வேலை அவனுக்கு வேலை இருக்கல, எனக்கு விற்கிற வேலை, உன் அம்மால அவனுக்கு நக்கிற வேலை,
என்ன வேலை?
ஏய் வலைய வீசி போட்டு மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலாட்டா உமால போய் நக்கு.
எதுவும் கிடைக்கல. என்ன நக்கே
அவன் சொன்னானா அவன் மயிரா புடுங்கண்டா.
வாங்கடா வாங்கடா வாங்கி போடுறா.
அடே பையா,
ஓ
நீ குறைத்த தொழில் செய்தால் காவல்துறை அதிவிரைவாக வந்து உன்னை கைது பண்ணிட்டு சென்று விடும்.
ஆ.